யா அல்லாஹ், இப்படி ஒரு பலத்த மழை ரொம்ப நாளுக்கு பிறகு நான் பார்க்குற மாதிரி தெரியுது. மரங்கள்லாம் சாஞ்சிருக்கு. நல்லா பாதுகாக்கணும். சரியான மழை. ஒரு பணி நிமித்தமாக மயிலாடுதுறை போயிட்டுருக்கேன். இப்போ இந்த எருத்துக்கடை சாத்தனூர், ஆயப்பாடி, திருக்களாச்சேரி, எருத்துக்கடை சாத்தனூர் சாலையில் மரம் விழுந்து கிடக்கு. சாலைகள்லாம் ஒரே தண்ணி தான். கடுமையான மழை தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கு. இதுதான் அந்த புயலோட மழை மழை அதோட எதிரொலி தான் இது. இப்படி ஒரு தொடர்ந்து பெய்கிற கனத்த மழை ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம பகுதியில் பெஞ்சிட்ருக்கு. சாலையில் எங்கே பார்த்தாலும் தண்ணி தான், நீர் தேங்கியிருக்கு. மிக கனத்த மழை பெஞ்சிட்ருக்கு. இரவு ஃபுல்லாக தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, வண்டி சாலையில் ஃபுல்லாக தண்ணி தான். ரொம்ப கவனமாக போயிட்டுருக்கேன் மயிலாடுதுறை. இப்படி போகுது.
இது வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டம். ஆ லேகத்துலையா? லேகத்துலையா நம்ம ஊர் ஆய்ப்பாடியிலேருந்து திருக்களாச்சேரி எடுத்துக்கிட்டு சாத்தனூர், இப்போ கோணசாலை முக்குட்டு அந்த டேனிங்கில் திரும்ப போகிறேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறேன் மயிலாடுதுறை. முக்கியமாக போகணும். வண்டியை ஓட்டிகிட்டு போக முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது. தண்ணி, மழை, எங்கே பார்த்தாலும் ஒரே நம்ம ஏரியாவில் ஒரே தண்ணி தான். தெருவு, மெயின் ரோடு, மழையும் விடலை, தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கேயாவது வாய்க்கால் பக்கத்தில் ஆறு இருக்குது, தண்ணி வடைஞ்சிடும். நம்ம ஊரெல்லாம் ரோட்டில் தண்ணி நிறையா நிற்கிது. இப்போ சங்கரமந்தல வந்துடுவோம் மெயின் ரோடு. இப்படி ஒரு தொடர் மழை ரொம்ப நாளுக்கு பிறகு பார்க்குறேன். மழை பெய்யும், ஆனால் அந்த புயலோட மழை ரொம்ப இப்போ அதிகமாக இருக்குது. அந்த புயலோட எஃபெக்ட் எல்லாம் உள்ள இறைவன் எல்லாரையும் காவந்து போகணுன்னு மழை நேரத்தில் ரொம்ப பார்த்து வாகனத்தை ஓட்டணும். மயிலாடுதுறை ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தண்ணி நிற்கிதுன்னு மெசேஜ் வந்துச்சு. நம்ம ரோடே அங்கங்கே தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது சாலைகள்லாம்.
நம்ம ஊர் இப்போ நான் வர வழியில் எடுத்துக்கிட்டு சாத்தனூரில் மெயின் ரோட்டில் ஒரு வீட்டோட லைன் இருக்குல்ல, எலக்ட்ரிக் லைன், அது மேலே மரம் உளுந்து ஆஃப் மரம் அப்படியே மரம் சாலையில் விழுந்து கிடக்கு. அது மின் வாரியத்துக்கு தெரிவிக்கணும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக வரணும் இரவில் வரவங்க பார்த்து. இப்போ மின்சாரம்லாம் கட் பண்ணியிருக்காங்க. இடையில வந்து வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துச்சு. அப்புறம் திருப்பி இப்போ சுத்தமாக மின் இணைப்புலாம் துண்டிச்சிட்டாங்க. அதுபோல் ஆயப்பாடியில் இருந்த பேருந்து நிலையம் பக்கத்தில் இருந்த வேப்ப மரமும் பழம் வாய்ந்த வேப்ப மரம் அது, அதுவும் விழுந்துருச்சு. இது சங்கரமந்தல் கடை வீதி, இலுப்பூர் சங்கரன் பந்தல். ஆனால் விடாமல் பெய்யுது மழை, ஒரு மாதிரியான மழையாக இருக்குது. அதனால் நம்ம ஏரியாவில் வடிகால் இல்லாத இடத்துலலாம் சாலைகள்லாம் தண்ணி நிறையா நிற்கிது. இனிமேல் அந்த தண்ணிகள்லாம் வடியுன்னு தெருக்கள்லாம் காலையில் பார்த்தா தான் தெரியும். இப்போ நல்லா மழை பெய்யுது, திடீர்னு காற்று அடிக்கும் போது தான் அந்த மரங்கள்லாம் கீழே விழுவுது. எப்போ காற்று அடிக்கிறதில்ல. ஒரு சில முறை தான் இடி இடிச்சிது வேகமாக இரவில், க தொடர்ந்து இடிக்கலை. அந்த பயங்கர சத்தத்தோட ஒரு இரண்டு மூணு முறை இடிச்சு. நான் மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. மயிலாடுதுறை போயிட்டு அங்கே உள்ள தகவல் தரேன். ஓகே பாய், துவா செய்யுங்க. இந்த மழையினால் எந்த பாதிக்கும் பாதிப்பும் மக்களுக்கு வரக்கூடாது. நல்ல ஒரு பயனுள்ள மழையாக இருந்தால் நல்லது. அந்த புயலும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அப்படி போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மக்கள்லாம்.
ஓகேம்மா, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.